COVAI Ramanathapuram பகுதியில் அமைந்துள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேலம் மத்திய அரசின் கைத்தறி நெசவாளர் பயிற்சி மையம் சார்பில் 45 நாட்கள் கைத்தறி நெசவு மற்றும் ஜக்கார்டு டிசைனிங் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. இந்த பயிற்சியினை சுமார் 18 மாணவ மாணவியர்கள் கற்று வந்தனர். அவ்வாறு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சேலம் கைத்தறி பயிற்சி மையத்தின் துணை ஆணையர் கார்த்திகேயன், சர்வோதயா சங்க செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் இணைந்து சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சேலம் கைத்தறி பயிற்சி மையத்தின் துணை ஆணையர் கார்த்திகேயன் கூறியதாவது: மத்திய அரசின் கைத்தறி மேம்பாட்டுத் துறை மூலமாக சுமார் 18 மாணவ மாணவியர்களுக்கு நெசவு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியினை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்குவதுடன் அவர்களுக்கு மத்திய அரசின் மூலமாக 90% மானியத்துடன் கைத்தறி, கைத்தறி உபகரணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் ஜக்கார்டு இயந்திரங்கள் வழங்க முன்வந்துள்ளதாகவும், மேலும் அவர்களின் தொழில் வளர்ச்சிக்காக மத்திய அரசின் முத்ரா திட்டம் மூலமாக 50,000 முதல் 5 லட்சம் வரை மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் செல்பி வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவன தலைவர் கைத்தறி Murugesan, designer Dharmaraj, silk village adviser Rajaram உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.